வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு, அத்தோடு காலை முரசு என்கின்ற ஒரு பத்திரிகையும் இன்றைய தினம் நாங்கள் சேர்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே இன்றும் பல முக்கியமான செய்திகளை இன்றைய பத்திரிகைகள் தாங்கி வந்திருக்கிறது. பத்திரிகைகளை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். இன்று 30ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். பட்டலந்த அறிக்கை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க சிறிய வயதிலே பாராளுமன்றம் வந்து பல்வேறு பதவிகளிலும் உயர் பதவிகளிலும் இருந்திருக்கக்கூடியவர் இன்று பட்டலந்த குற்றச்சாட்டுக்குள் உட்பட்டிருக்கிறார். இருப்பினும் அவரை அனுர அரசு அழைத்திருக்கக்கூடியது சாமர சம்பத் என்று சொல்லப்படக்கூடியவருடைய ஒரு சிறிய குற்றத்துக்கு அவர் தரப்பு விளக்கத்தை கேட்பதற்காக அழைத்திருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு ரணில் விசாரணை ஒரு நாடகமா என்கின்ற தலைப்புகளோடு நேற்றைய தினம் பத்திரிகைகளிலும் குறிப்பாக இணையதளங்கள் அல்லது சமூக வலைதளங்கள், யூடியூப் ஆகியவற்றிலும் பார்க்க முடிந்திருந்த ஒரு செய்தி. அவர்கள் பல குற்றங்கள் செய்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு சிறிய குற்றம், அதுவும் இன்னொருவர் செய்த குற்றத்துக்கு ஒரு சிறிய விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இது ஒரு நாடகமா என்று அங்கே கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அது குறித்து ஊடகவியலாளர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போதும் ஊடகவியலாளர்கள் அமைச்சரவை தீர்மானத்தை அறிவிக்கக்கூடிய அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே கேள்வி எழுப்பிய போதும் அது குறித்து பல விளக்கங்கள் அளிக்கப்பட்டிருந்தன. அவற்றையும் நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் ஈழத் தமிழர்கள் இருவர் கனடாவிலே பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது குறித்து எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே போல சட்ட ஆட்சி நாட்டில் இல்லை, பாதாள உலக கும்பல் நாட்டை ஆள்கிறது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் குற்றம் சாட்டியிருக்கின்ற விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய விடயங்கள். ஆளுநர் வேதநாயகன் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டி வருகிறார். என்னதான் சொன்னாலும் அரசு உத்தியோகத்தர்களுடைய கடமைகளிலே முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டுக்களை அவர் தெரிவித்து வருகிறார். எனவே அவை சார்ந்தும் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். மேலும் பல செய்திகளை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. நேரடியாக பத்திரிகைக்குள் நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டமா அதிபரிடம் பட்டலந்த அறிக்கை என்பதே தலைப்பு செய்தி. பட்டலந்த வதை முகாம் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டமா அதிபரிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே மே 3 நள்ளிரவுடன் பரப்புரைகள் முடிவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தபால் மூலமான வாக்களிப்பும் இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது.
பலாலிக்கு மீண்டும் பேருந்து என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்து பயணம் குறித்து பலரும் தங்களுடைய மகிழ்ச்சியான செய்திகளை பதிவு செய்து வருகிறார்கள். அவர்களையும் அந்த விடயங்களையும் நாங்கள் பார்த்துவிட முடியும். அதே நேரத்தில் இலங்கைக்கு வருகிறார் சீன அமைச்சர் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. கனடிய நாடாளுமன்ற தேர்தல் 2 ஈழத்தமிழர்கள் அபாரமான வெற்றி என்கிற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மகிழ்ச்சியான செய்தியாக அது அமைய பெற்றிருக்கிறது. காலி முகத்திடலில் அரசியல் நிகழ்வா கொந்தளிக்கிறார் ரணில். அதாவது காலி முகத்திடலிலே அரசியல் நிகழ்வுகளுக்கு அந்த காலி முகத்திடலை பயன்படுத்தக்கூடாது என்று தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போதைய அரசாங்கம் அந்த வாக்குறுதிகளை மீறி இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடனான ஒப்பந்தம் விரைவிலே நாடாளுமன்றத்திலே அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கிறார். மே 15ஆம் தேதியன்று செம்மணியிலே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளிலும் அது குறித்து பார்த்திருக்கின்றோம். இந்த அகழ்வு பணிகள் சரியான முறையிலே நடைபெற்று முடிந்து அறிக்கை வெளிவருமா என்பதே நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற விடயம். ஆனால் இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படுவதும் பின்னர் இடைநிறுத்தப்படுவதுமாக தொடர்கதையாக இந்த கதைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மன்னார் சதோசா வளாகத்திலே முதலாவதாக கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடாக இருக்கட்டும், அதனைத் தொடர்ந்து அங்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய அகழ்வு பணிகளாக இருக்கட்டும், இன்னமும் ஒரு முடிவற்ற கதையாக இருக்கிறது. இதே நேரத்தில் முல்லைத்தீவு பகுதிகளிலே அகழ்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் பின்னர் அவை நிறுத்தப்படுவது, நிதி விடுவிக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை சொல்வது, பின்பு மீண்டும் அங்கே அகழ்வு பணிகளை மேற்கொள்வது என அங்கும் இழுபட்ட நிலையே காணப்படுகிறது. இப்பொழுது செம்மணி அகழ்வு தொடர்பாக அதிகமாக பேசுகிறோம். இந்தியாவிலிருந்து கடத்தி வரப்பட்ட 500 கிலோ மஞ்சள் மண்டைதீவில் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து கடத்தி பெறப்பட்ட 500 கிலோ மஞ்சள் மண்டைதீவு கடற்பரப்பில் வைத்து மீட்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் முச்சந்தி முல்லையுடைய கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கங்கை கொண்டு கடாரம் வெண்டு இப்ப கனடா வரைக்கும் கொடி பறக்குது கண்டிகளோ என்று முச்சந்தி முரளி பதிவு செய்திருக்கிறார். அந்த ஈழத்தமிழர்களுடைய வெற்றி தொடர்பாக அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தல் நிறைவுக்கு வந்தது, தபால் வாக்களிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை கடற்பரப்பிலே கைப்பற்றப்பட்டிருக்கிறது 338 கிலோ கஞ்சா என்கின்ற விடயங்களும் உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கக்கூடிய செய்திகள். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது சட்ட ஆட்சி நாட்டில் இல்லை, பாதாள உலக கும்பல் நாட்டை ஆள்கிறது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் குற்றச்சாட்டு என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. சட்ட ஆட்சி நாட்டில் இல்லை, பாதாள உலக கும்பல் நாட்டை ஆக்கிரமித்துள்ளது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியிருக்கின்ற விடயமே இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகை முன்பக்கத்திலும் தலைப்பு செய்தியிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மின்சார விலை நிர்ணயத்தை அமல்படுத்த வேண்டும், IMF இலங்கையிடம் வலியுறுத்த என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி விடுவதே மிக சிறந்த பாதுகாப்பாகும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்திருக்கிறார். அண்மை காலமாக நாட்டிலே நடைபெறுகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பிலே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். சட்டமா அதிபரிடம் பட்டலந்த அறிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை இறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். அண்மைய நாட்களிலே குறிப்பாக தற்போது ஆளும் தரப்பில் இருக்கக்கூடியவர்களை அதிக பொய் சொல்பவர்களாக மக்கள் சித்தரித்து அவர்கள் குறித்த குறிப்பாக கேலி சித்திரங்கள் அதிகளவாக பகிரப்பட்டு வருவதை பார்க்க முடிகிறது. அதிகளவாக பொய்யுரைப்பவர்களாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே இது பொய்யல்ல உண்மை என்கின்ற ரீதியிலே அண்மையிலே ஜனாதிபதியினுடைய கருத்து கூட அமைய பெற்றிருந்தது இந்த அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை தொடர்பாக. இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது இன்னமும் இறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை என்கின்ற விடயம். வடக்கு கடற்பரப்பிலே 338 கிலோ கஞ்சா மீட்கப்பட்டிருக்கிறது. பார்த்த செய்தி. அஞ்சல் மூல வாக்குப்பதிவு நிறைவடைந்திருக்கிறது. கனடிய பாராளுமன்றத்துக்கு 2 ஈழத்தமிழர்கள் தெரிவு என்கின்ற விடயங்கள் வலம்புரி பத்திரிகையிலும் முன்பக்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள். தொடர்ந்து இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் ஈழநாடு பத்திரிகையை பார்த்துவிட முடியும். ஈழநாடு பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பதும் இந்த கனடா பாராளுமன்ற தேர்தல் 2 ஈழத்தமிழர்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. கனடிய பாராளுமன்ற தேர்தலிலே மீண்டும் லிபரல் கட்சி வெற்றி என்கின்றதாக இன்னும் ஒரு செய்தியையும் பார்க்க முடிகிறது. அமெரிக்கா சென்றுள்ள குழுவினர் தொடர்ந்து பேச்சு நடத்துகின்றனர், அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. வரி பிரச்சினைக்கு நீண்டகால அடிப்படையிலே தீர்வு என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ரணிலின் சமூக வலைத்தளம் மூலமே ஜனாதிபதி தகவல்களை அறிந்தார், அமைச்சர் நலிந்த பதில் அளித்திருக்கிறார். குறிப்பாக அண்மை என்று சொல்லப்படுவது இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு முன்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வாக்களித்துவிட்டு அல்லது வாக்குமூலம் கொடுத்துவிட்டு வெளியில் வந்து ஊடகவியலாளர்களை சந்தித்து சில கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அதிலே சொல்லியிருந்தார், ஜனாதிபதியிடம் நான் கொடுத்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் நான் கொடுத்த கடிதம் எவ்வாறு ஜனாதிபதிக்கு சென்றது என்கின்ற விடயத்தை அண்மையிலே, அதாவது நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஊடகவியலாளர் சந்திப்பிலே தெரிவித்திருந்தார். அதற்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு முன்னிலையாக முடியாமல், அந்த முன்னிலையாக முடியாமை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அதில் இருந்தே ஜனாதிபதி இந்த தகவலை எடுத்துக்கொண்டார் என்கின்ற ரீதியிலே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த தகவலை பதிவு செய்திருக்கிறார். பட்டலந்த அறிக்கை சட்டம் அதிபரிடம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படும் என்கின்ற விடயம் ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தபால் மூல வாக்களிப்பு நேற்றுடன் நிறைவடைந்திருக்கக்கூடிய விடயங்கள், நாங்கள் மக்களின் பணத்தை கொள்ளையிட மாட்டோம் என பிரதமர் ஹரணி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள், ஓய்வூதிய பிரச்சினை குறித்து உயர்மட்ட கலந்துரையாடல் என்கின்ற விடயங்களும், அமெரிக்க வரி விவகாரம், இந்திய உதவியை நாடுக, இந்தியாவினுடைய உதவியை நாடுக என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய முக்கிய செய்திகளாக பதிவாகி இருக்கின்றன.
மேலும் காலை முரசு பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது எதிர்பார்த்த முன்னேற்றம் நடைமுறையில் இல்லை, வடக்கு ஆளுநர் வேதநாயகன் தன்னுடைய விசனத்தை பதிவு செய்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டுக்கான திட்டங்களின் நடைமுறைகளிலே முன்னேற்றம் எதிர்பார்க்கப்பட்ட அளவில் இல்லை என சுட்டிக்காட்டிய வடக்கு ஆளுநர் வேதநாயகன் அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் ஒதுக்கப்பட்ட நிதியை ஒதுக்கிய திட்டங்களுக்கு உரிய காலத்துக்குள் செலவு செய்து முடிக்க வேண்டியது பொறுப்பு எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். ரணில் மீது தேசிய மக்கள் சக்தி அரசு கை வைக்காது, அவரின் புண்ணியத்தில் தான் அனுர ஜனாதிபதி ஆனார் என சஜித் அணி தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் பல்வேறு முக்கிய செய்திகள் புகைப்படங்களோடு கூடிய செய்திகளாக பதிவாகி இருக்கிறது. கொம்பனி தெரு மேம்பால நிர்மாண பணி தாமதமானதால் 400 மில்லியன் ரூபாய் நட்டம் என்கின்ற விடயமும், ஜனாதிபதி தொடர்பிலே ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த குற்றச்சாட்டை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மறுத்திருக்கிறார். அவை சார்ந்த விடயங்கள், சில சட்டங்களை திருத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியதான விடயங்கள், உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல் இலங்கை வருகை தந்திருக்கிறது, கொழும்பு துறைமுகத்திலே இருக்கிறது, அது குறித்த விரிவான செய்திகளும் பார்க்க முடிகிறது. தெஹிவளை விலங்கியல் பூங்காவுக்கு புதிய விலங்குகள் கொண்டு வர திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய வெசாக் தின நிகழ்வை நுவரேலியாவிலே நடத்த தீர்மானம் என்கின்ற விடயங்களும், இலங்கை போக்குவரத்து சபையினுடைய முன்னாள் உபதலைவருக்கு பிணை என்கின்ற செய்திகளும், பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சட்டம் அதிபருக்கு அனுப்பி வைப்பு என்கின்ற செய்திகளும் பத்திரிகைகளிலே முக்கியமான செய்திகளாக குறித்து காட்டப்பட்டிருக்கிறது. மேலும் உதயன் பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான உட்பக்க செய்திகளை பார்த்துவிட முடியும். அதன் அடிப்படையிலே உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளில் 35 வருடங்களின் பின்னர் பஸ் சேவைகள் ஆரம்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்தில் இலங்கை போக்குவரத்து சபையால் நீண்ட காலத்துக்கு பின்னர் 2 வழித்தடங்களூடான புதிய பேருந்து சேவைகள் நேற்று செவ்வாய்க்கிழமை மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. போர் காரணமாக கடந்த 35 வருடங்களாக உயர் பாதுகாப்பு வலயமாக குறித்த பகுதி தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதற்குள்ளே மக்கள் நடமாட முடியாத நிலைமை காணப்பட்டிருந்தது. இதன் காரணமாக பயணிகள் யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை வரை மட்டுமே பயணம் செய்து வந்திருந்தார்கள். கடந்த 10ஆம் தேதி நிபந்தனைகளுடன் பலாலி வீதி விடுவிக்கப்பட்ட நிலையில் காங்கேசந்துறை பலாலி இடையிலான அரசு பேருந்து சேவை 30 வருடங்களின் பின்னர் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு மானிப்பாய், ஆலங்குழாய், அளவெட்டி ஊடாக தெல்லிப்பளை சென்றடையும் பேருந்து சேவையும் நேற்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் பல்கலைக்கழக ஊடகத்துறையின் வளாகத்தை படையினரிடமிருந்து விடுவிக்குமாறு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பொருளாதார கணக்கெடுப்பு அமைச்சரவை அனுமதி என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டின் இறுதியிலே வரிசை யுகம் உருவாகும் என ராஜித சேனாரட்ன தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக 3 மாதங்களில் இந்த ஆட்சி கவிழும் என சொல்லியிருக்கக்கூடியவர்கள் இன்று தங்களுடைய வாய்களை மௌனித்திருக்கிறார்கள். இப்பொழுது இவ்வாறான ஒரு வரிசை யுகம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. வரிசை யுகம் எவ்வாறு உருவானது என்கின்ற விடயங்களை உன்னிப்பாக அவதானித்தால் அந்த பாதையினூடாக இந்த அரசு பயணிக்கவில்லை என்பதே பலருடைய நிலைப்பாடாகவும் இருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தந்திருக்கின்றோம்.
மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்க. இந்த காணொலியை உங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் உருவாக்கக்கூடிய அல்லது தரக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன் அல்லது எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதானது எங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு வகையிலே உதவும். நன்றி.